வணக்கம், வாழ்க வளமுடன். என்னடா இன்றைக்கி புதுசாக வணக்கம்லாம் கும்பிடுலாம் போடுறேன் என்ன பார்க்குறீங்களா? கண்டிப்பாக மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா உங்களோட வாழ்த்துக்களும் உங்களோட நல்ல எண்ணங்களும் அந்த எண்ண அலைகளும் தான் என்னை இவ்வளோ தூரம் ஓட வச்சிருக்குது. இன்று இந்த பதிவு நம்ம யூடியூப் சேனலில் 3000வது பதிவு. இந்த 3000 பதிவுகள் எப்படி சாத்தியமாயித்து, அதுவும் ஒரே தலைப்பில் உடல்நலம் மனநலம்ங்கிற ஒரே வரி. அந்த உடல்நலத்துக்கு மனநலத்துக்கு எதெல்லாம் ஒத்து வருமோ அது எல்லாத்தையும் சொல்கிறது. எனக்கு எதெல்லாம் நல்லதுன்னு படுதோ அது உடல்நலத்துக்கோ மனநலத்துக்கோ இல்லை ஆன்ம நலத்துக்கோ அதை எல்லாத்தையும் சொல்கிறது என்று தான் இந்த சேனல். only healthங்கிறது தான் நம்மளோட தாரக மந்திரம். ஆரம்ப காலகட்டங்களில் இதை ஒரு மாதிரி ஒரே தலைப்புங்கிற விஷயத்தில் கொண்டு போகணுன்னு நினச்சி, அப்புறம் எதெல்லாம் உடல் நலத்துக்கு சம்மந்தப்பட்டதோ அதை எல்லாத்தையும் கொடுப்போம் தான் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துட்டு வந்தேன். இதற்கு பல பேரோட துணை. குறிப்பாக சொல்லணும்னா மிஸ்ஸஸ் பார்த்திபன், அதாவது அருள்நிதி அம்மான்னு சொன்னால் அவங்க எல்லாருக்கும் தெரியும். கடலூர் ருத்ரனின் அம்மா அன்னு இப்போ அறியப்படும் மிஸ்ஸஸ் சிவா, இப்போ சென்னை. மிஸ்ஸஸ் தமிழ்ச்செல்வன் என்று சொல்லப்படும் பாண்டிச்சேரி சேர்ந்த ஒரு ஆசிரியை. இவங்க 3 பேரும் தான் நம்மளோட ஸ்டார்டிங் 1330 பதிவுகளை நமக்காக உருவாக்கி தந்தவங்க. இதில் என்னோடய உழைப்பு, நான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பேன், மீதியெல்லாம் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அதே போல் இந்த யூடியூப் சேனல்னு ஒன்று ஆரம்பிங்க சார், அது நல்லா வரும், அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் நல்ல விஷயங்களை என்ன எனக்கு பிள்ளையார் சுழி போட்டு என்னை புஷ் பண்ணி உள்ளே கொண்டு வந்தது மிஸ்டர் சுரேஷ். நண்பர் சுரேஷ் ஓட அந்த இக்னிஷன் தான் இவ்வளோ தூரம் ஓடி இருக்குது இந்த கார். ஸோ அதுக்கு 3 பக்கபலமாக இருந்தவங்க அந்த இனிஷியல் பீரியடில் Mrs Parthiban, Mrs Tamilselvan, Mrs Siva சொல்லலாம். அதன் பிறகு இது கொஞ்சம் நடுவில் ஒரு சின்ன பிரேக் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணோம். ரீஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு ஓல்டு டீசல் இன்ஜின் மாதிரி நம்ம சாம்பமூர்த்தி ஐயா வந்து சேர்ந்தாங்க. சாம்பமூர்த்தி ஐயா 2021லேருந்து இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கிற பங்களிப்பு என்ன, கிட்டத்தட்ட 1500 பதிவுகள் அவர் மட்டுமே செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ மிகப்பெரிய அந்த மொத போட்ட கும்பிடு அவருக்கு தான் போடணும் இப்போ. ஏன்னா இப்போ ஓடிட்டுருக்கிறதுக்கு சிங்கிள் இன்ஜின், ஒரே இன்ஜின் அவர் தான். ஸோ அதனால் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. ப்ளஸ் இந்த சேனலில் இருக்கிற நல்ல பதிவுகளை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு நல்லது என்ன பட்டுச்சுன்னா ஜஸ்ட்டு லைக் பண்ணுறதுங்கிறது கூட, அந்த லைக் கொடுக்குற இதுக்கு கூட நம்மளுக்கு நேரமின்மை. அதே நேரத்தில் இதை அந்த லைக்கு கூட நான் எதிர்பார்க்கறதில்ல, இதை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போங்க. உங்களுக்கு நல்லதுன்னு தோணுன ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க, கொடுத்து செல்லுங்கள். எது எதையோ கொடுக்குறாங்க பாண்டிச்சேரியில் சுற்றி சுற்றி, அதெல்லாம் இல்லை. கொடுக்க வேண்டியது அறிவு. அந்த அறிவு நமக்கு நல்லதுன்னு பட்ட அறிவை, அந்த பட்டறிவை பகிர்ந்து கொள்வது தான் முக்கியம். அதனால் மீண்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். ஒரு மகிழ்வான தருணம். நாமளும் ஏதோ செஞ்சோம், வருங்கால சந்ததிகள் கண்டிப்பாக ஹெல்த்துன்னு தேடும்போது நம்மளும் அங்கே ஒரு சின்னதாக நிற்போம்ங்கிற அந்த மனநிறைவு எனக்கு இருக்குது. அது எல்லாம் சாத்தியப்பட்டது உங்களோட வாழ்த்துக்களால். வாழ்க வளமுடன்.